நெஞ்சான் புயல் தாக்கி பேரிடர் காலங்களில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னைக்கு தனி கவனம் செலுத்தி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று ஒவ்வொரு அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் பணியில ஈடுபட்டு பேரிடர் காலங்கள்ல வந்து இந்த மக்களை வந்து பாதிக்க கூடாது மீட்கணும் அப்படின்றது ஈடுபட்டு வந்த நிலையில் மீனவர்களோட பங்களிப்பு இதுல மிகவும் அதிகமாக இருந்தது அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை என் முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன் மீனவர்கள் வந்து நீங்க படகுகள் வந்து நிறைய வகையில அரேஞ்ச் பண்ணிருந்தீங்க தேவைக்கு உட்பட்டு அதிகமான படகுகள் தேவை வந்து அந்த குறிப்பிட்ட நாட்கள் உடனே உடனே நீங்க அந்த படகுகள் அரேஞ்ச் பண்ணி தந்துடுதுங்க அதே போல இந்த பேரிடர் காரணங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகளா நாங்க பின்பு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இப்படி எல்லாருமே வந்து களத்துல இருக்கும் போது மீனவர்களும் தொடர்ந்து களத்துல இருந்து பணியாற்றின ஒரு சில மீனவர்கள் வந்து மதியம் ஒரு மணி ஆன பிறகு கூட நீங்க மதியம் சாப்பிட்டீங்களான்னு கேட்கும் போது இல்ல இந்த இடத்துல இன்னும் ஒரு சில பேரை மீட்க வேண்டி இருக்கு வீட்டுல இருந்து வெளியில வர வேண்டி இருக்கு அவங்கள மீட்ட பிறகு நாங்க லஞ்சுக்கு போறோம் அப்படின்னு கூட சில பேர் தெரிவித்து இப்படி உங்களோட உணவு நேரங்களை கூட நீங்க வந்து ஆஹ் பொருட்படுத்தாமல் பணியில ஈடுபட்டு இந்த பேரிடர் காலங்கள்ல வந்து சிறப்பாக செயல்படுறீங்க இதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாய்ப்புகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மீனவர்களை அங்கீகரிக்கும் விதமாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு இலங்கை நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு தென்னக சென்னை மாநகராட்சி சார்பாக நேரத்தில் என்னுடைய நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி சென்னை பகுதியில் தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி வெள்ளை மாவட்டங்கள்ல கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது மீட்புப் பணிகளை மேற்கொண்டவர்கள் ஒட்டுமொத்த வடசென்னையும் ஒட்டுமொத்த சென்னையும் இங்க வந்திருக்கு உங்களை பாராட்டுறதுக்கு மேயர் வந்திருக்கிறாரு நான் உட்பட நான்கு அமைச்சர்கள் அனைத்து சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி அத்தனை பேரும் இங்க உங்களை பாராட்டுறதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக உங்களை வாழ்க்கிறதுக்காக நான் வந்திருக்கோம் இது எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன் சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடியில தென் மாவட்டங்களை சேர்ந்த மீனவர் மக்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு அதை தொடர்ந்து இன்னைக்கு சென்னையில இந்த பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு இன்னும் பெருமை எனக்கு என்னன்னா என்னோட தொகுதி சேப்பாக்கி திருவள்ளிக்கணி தொகுதியில இன்னைக்கு இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அதுல எனக்கு கூடுதல் பெருமை கூடுதல் மகிழ்ச்சி ஏன்னா எங்களுடைய தொகுதியில நிறைய மீனவர்கள் இருக்காங்க நிறைய நேரத்தில் சென்னையின் பல்வேறு தொகுதிகளுக்கு அந்த படகுளை எடுத்து எடுத்து சென்று அந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டவங்க நீங்க நீங்க பேரும் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன் வெள்ள நேரத்துல முதலமைச்சராக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் மேயரா இருக்கட்டும் அனைத்து மக்கள் பிரதிகளையும் பிரதிநிகளும் மக்களை போய் சந்திச்சோம் யாரும் வீட்டை ஒழிஞ்சுக்கிட்டு இல்ல வீட்டில போய் பூட்டிக்கிட்டு இல்ல எல்லா களத்திலிருந்து மக்களோடு மக்களா நின்றோம் எந்த தைரியத்தில் நின்னணும் நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க அந்த மீட்பு பணியில நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க அந்த தைரியத்தை தான் போய் மக்கள்கிட்ட போய் நின்னோம் அதற்கு இந்த நேரத்தில் கூடுதல் வாழ்த்துக்கள் பொதுவாக யாராச்சும் உதவி செய்ய வருவாங்க ஆனா மீனவ நண்பர்கள் வகைய தான் உதவி சேர்க்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பறவைகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் வகையை நீங்க தான் களத்துல நதல்ல நின்றுங்க அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாராட்டு மீனவரை நடத்தணும்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் மீனவர்களுடைய நலன் மீது நம்முடைய அரசுக்கு எப்போதுமே தனி அக்கறை உண்டு மீனவர்களுக்கும் கழகத்தின் மீதும் கழக அரசின் மீதும் மிகப்பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த மழை வெள்ளத்துல மட்டுமல்ல ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் உயிரை பணையை வச்சு போய் நாடுகளை காப்பாற்றிருக்கீங்க தற்போது நம்முடைய திராவிட மாடல் அரசு ரெண்டு இடங்கள்ல எங்க பாராட்டு விழாக்களை நடத்தி மீனவ நண்பர்களை கௌரவிச்சிருக்கு எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா நேர்மையும் துணிச்சலும் தான் ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னு சரின்னா சரின்னு சொல்ற முத ஆள் நீங்க தான் எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க யாருக்கும் நேர்பட மாட்டீங்க உங்களை நம்பி வந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு தோளோடு தோல் மீது அனிகா ராமகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறைக்கு அமைச்சர் இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள் இன்னைக்கு அவர் மதுரையில் இருந்திருக்கிறோம் முதலமைச்சர் மதுரையில ஜல்லிக்கட்டு ஏறு விழுதல் அந்த அரங்கத்தை தொடர்ந்து அந்த துறைக்கு அவர் அமைச்சர் ஆனா அந்த விழாவுக்கு போகாம இன்னைக்கு உங்களை வந்து இந்த நிகழ்ச்சி முக்கியமான வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு வேறு கல்விகள் அரங்கத்தை சுமார் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புல இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க மீனவர் பாராட்ட நிகழ்ச்சியில ஏன் நான் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சில பேர் வியப்பா இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு அப்போ மாணவர்கள் இளைஞர்கள் தெருவில் இறங்கி கடற்கரை கடற்கரை குறிப்பா இருபத்தி அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டில் இந்தியாவில இவ்வளவு பெரிய போராட்டம் நம்முடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் தான் அப்போ ஆட்சியாளர்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைச்ச போது மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஆதரவா நின்றது நம்முடைய மீனவர்கள் தான் ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் போராட்டங்க ஆனா அந்த மாணவர்களுக்காக இந்த மீனவ நண்பர்கள் தான் போராட்டீங்க அதுதான் மீனவ நண்பர்கள் உங்களுடைய அந்த நேயம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க தியாகங்கள் கொஞ்சம் நினைச்சாங்க தமிழ் பண்பாடு தமிழ் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உள்ள வர மீனவர்கள் உங்களுடைய புகழ் என்றென்று நினைச்சிருக்கோம் வெள்ளத்துல சிக்கிய மக்கள் அரசிடம் கேட்கிற முதல் உணவி உணவோ மருந்தோ கிடையாது எங்களுக்கு ஒரு படகு வேணும் எங்களை எப்படியாச்சு இங்க இருந்து வெயில கூட்டிட்டு போய் காப்பாத்தி விடுங்க அப்படின்னு தான் அந்த நேரத்துல பீமையர்கள் உங்களுடைய வாழ்வாதாரமான உங்களுடைய வாழ்வாதாரமான அந்த படைகளை கொண்டு வந்து லாரியிலையும் டிராக்டர்லயும் ஏத்திட்டு வந்து நீங்க தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்திருக்கீங்க படகும் தைரியமோ துணிச்சலும் தான் மீனவர்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் படகு உடஞ்சாலும் பரவாயில்லன்னு மீன் நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுவோம் பால் பிஸ்கட்டு தண்ணி பாக்கெட்டு இப்படி உணவு பாக்கெட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிடுவோம் ஆனால் எப்படி போய் மக்கள் சேர்க்கறது சேர்க்கிறோம் நீங்க அதற்கு முன்னாடி நின்னீங்க உங்களோட உதவி இல்லாம எங்களுடைய அரசு ஏற்பாடு செய்யக்கூடிய நிவாரண பொருட்கள் கூட நாங்கள் மக்கள்கிட்ட சேர்க்க முடியாது அதை கொண்டு போய் சேர்த்தது நீங்களா தூத்துக்குடி தூத்துக்குடியில் நான் இருந்தேன் நம்முடைய அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க அக்கா ஹீதாஜி வந்திருந்தாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்துறை திரைப்பதி செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி தொடர்ந்து ஒரு மாசம் களத்தில் இருந்து மக்கள் பணி ஆட்டி இருக்கிறோம்